லைவை பார்க்குறவங்க யார் யாருன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு புறாக்கள் கூட ஒரு ஜாலியான என்ஜாய்மெண்ட்டு. லைவை பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவர் நம்மக்கிட்ட பழைய புறா, எல்லாருக்கும் தெரியும், மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப நாளாக புறாக்கள்லாம் பார்க்கறது இல்லை, அப்படியே விட்டாச்சு. வீட்டில் அம்மா தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. முஸ்கி சிக்கு தான், ஆனால் கிராஸில் பொறிச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குல்ல, டைகர் மாதிரி இருந்திருக்கு. பாருங்க, செல்லு மேலேயே ஏறிடுச்சு, தட்டி விட்டுட்டாரு போட்டு. Ravi Balaji hi bro. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கர்ணப்புறா பழசு, ரொம்ப நாளாகவே இருக்குது இந்த புறா, கர்ணப்புறா. இதோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சொல்கிறது, பேர் பிரிஞ்சிருச்சு. பட் ஆனால் இது ஃபீமேலு சூப்பராக அடிக்கும் நம்மக்கிட்ட, நல்ல லைனேஜ், சூப்பரான கர்ணப்புறா.
ஓகே, அதான் பழைய புறா. ஆனால் பழைய புறா மட்டும் தான் கைக்கு மோஸ்ட்லி வரும். பார்த்தீங்களா? இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு நம்மக்கிட்ட. மோஸ்ட்லி அம்மா இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே வரும். நான் இருக்கிறதால கொஞ்சம் பயப்படுது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால பயப்படுது. ஒயிட் ஓமர் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் இன்னொரு ஓமர் ஒன்று இருக்குது. ஒயிட் ஓமர் தெரியுதுங்களா? இந்த போகிற முறை வாலில் மட்டும் லைட்டாக கருப்பாக இருக்கும். நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. அவர் மேல் ஃபீமேல்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ரெண்டுமே மேலாக கொடுத்துட்டாரு ஏமாற்றி. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அது பட்டாலே கிடக்கு. ஒன்று காணும் மட்டும் இருக்குது பாருங்க. விட்டா ரகலை பண்ணிடுவார். இவர் தான் நம்மக்கிட்ட செல்ல புள்ளைன்னு சொல்லணும். இவர் கிடையாது, இன்னொருத்தர் இருக்கிறார். இவர் தான் நம்ம வீட்டு செல்ல புள்ள. நைட்டு 7 மணி வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வருவார். உள்ள கூண்டை அடைக்கிற வரைக்கும் வந்துட்டு பாருங்க, வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டே தான் இருப்பார். இப்போ கூட பாருங்க, வீட்டுக்குள்ள ஓட்டாரு. வீட்டுக்குள்ள ஓடி கரெக்டாக உட்காந்துட்டு இருக்காரு. வீட்டில் ஓடி இருக்கிறத காட்டுறேன் இருங்க. லைவ்ல அங்கே ஓடிட்டு நிற்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் போகணும். அதனால வந்துட்டு வீட்டு உள்ளே ஓடிடுச்சு, கிச்சன் உள்ளே போயிடுச்சு. நான் கிச்சன் உள்ளே போயிட்டு காட்டுவேன். அம்மா துரத்தி விட்றாங்க பாருங்க. வீட்டு உள்ளே போயிட்டு வந்துருச்சு பாருங்க. அது மட்டும் கொஞ்சம் அப்படிதான் ஒரு மாதிரியான ஆளு. பாருங்க, வீட்டு உள்ள இருந்துட்டே வராரு பாருங்க. சேட்டை பிடிச்சது அது. ஓ, லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. எது வந்தாலும் சரி, எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Ravi bro, thank you bro, நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. பார்த்தீங்களா? இவர் தான் நம்ம வீட்டு செல்ல பிள்ளை. நம்ம வீட்டுக்கு நைட்டு 7 மணியாக இருந்தாலும் சரி, கூண்டை பூட்டலைன்னா வீட்டுக்குள்ளே வந்து பூந்து தின்னுட்டு போகும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புறா வந்து நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கும். இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்கிறாரு. நான் புறா வாங்கின புதுசுலேருந்து இருக்குது. அப்படின்னா ஒரு 5 வருஷமாக இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட அப்பா இதோட வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வச்சுருந்தாரு. இப்போது இவரை நம்ம வச்சுருக்கோம். இந்த சாக்லேட் கலர் ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் தான் சொல்கிறேன்.
இதில் இது வந்து நம்ம தம்பி ஒருத்தவன் கொடுத்தான். அதிகமாகலாம் காசு வாங்கலை, கம்மியாக தான் கொடுத்தான் அந்த முதினாவை. நிறைய பேர் நிறைய கொடுக்குறீங்க போகிறீங்க, அவங்களுக்கு எல்லாம் நன்றி. ஏன்னா முக்கியமாக நமக்கு காசு கம்மியாக கொடுக்கறது தான் வந்து பெரிய விஷயம். யாரும் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு கேஜோடய எடுத்துகிட்டு போங்க, என் வீட்டில் வளர்க்க விட மாட்டாங்க அப்படின்னு மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறீங்க. நானும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு. அதே போலவே மறுபடி இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா முன்னாடி பண்ணதுக்கும் இப்போ பண்ணாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் வெளியில் கொஞ்ச நாளாக இருந்தேன், இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் கண்டினியூஸாக வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செல்லை வந்து தள்ளி விட்டுட்டு போகிறாரு கைக்கு வந்து. எல்லா புறாவும் மேலே மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக தெரியல. நைட்டில் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா நைட்டில் வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது. என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு வெளிச்சம் கம்மியாக இருக்குது, அதனால் எடுக்க முடியல. ஐயோ அடிச்சிட்டானா, அடிச்சிட்டான். நம்மகிட்ட வெத்துக்கால் சேவலும் இருக்குது, அதுகளுக்கு தகுந்த பொட்டையும் வச்சுருக்கோம். அதுலேருந்து ப்ரீடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் வீடியோ எடுத்து போட முடியாது, இல்லாட்டினா நான் எடுத்து போடுவேன் ரெகுலராகவே. எல்லாம் நல்ல லைனேஜ். மணி காரைக்கால் மணி பெட் ஷாப் இருக்குது பார்த்தீங்களா, அவர்கிட்ட இருந்து தான் வாங்கியிருந்தோம். அவர் தான் வெத்துக்கால்லாம் வந்து இப்போ நிறைய சேல் பண்ணிகிட்டு இருக்கார்ல. அது இல்லாமல் அவர் பெரிய ஃபார்மே வச்சுருக்காரு வெத்துக்களுக்காக. அதை தான் விசிட் பண்ணி பார்க்கலாம் ஒரு நாள். இப்போதைக்கு டைம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக அவர் போயிட்டு பார்க்கணும். ஏன்னா அவர் மாதிரி தான் நம்ம ஒரு ஐடியாவை வந்துட்டு பார்த்தோன்னா ரெடி பண்ணணும். கேஜி செட்டப்லாம் புறாக்களுக்கு செட் பண்ணலை. முன்னாடி இருந்தது எல்லாத்தையுமே லாட்டாக விற்றுட்டு போயிட்டேன். 40,000 ரூபா கிட்ட வந்து கேஜை மட்டுமே விற்றோம். மறுபடியும் புறாக்களை வாங்கி செட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எய்ம் தான். நம்ம இருக்கும்போது செட் பண்ணோன்னா நல்லபடியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன முடிவுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க சொன்னால் தான். ஏன்னா அவங்க சொன்னாங்கன்னா நிறைய செட் பண்ணி வைக்கலாம். லைவை பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள்.
டைகர் முஸ்கி மாதிரி இருக்கு பாருங்க. இது முஸ்கியோட சிக்கு தான். ஆனால் என்னன்னா கொண்டை வரல, கிராஸில் வந்துருச்சு. அதோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பீஜன் கூட தான் கிராஸில் இருக்குது. அதனால தான் கிராஸ் பிரீட் ஆகிடுச்சு. நல்லா இருக்குல்ல கலரு, டைகர் முஸ்கி மாதிரி இருக்குது. கொண்டை மட்டும் வந்துருந்துச்சுன்னா செம்மையாக இருந்திருக்கும். கொண்டை வராமல் போயிடுச்சு, அதுதான் வருத்தமாக இருக்குது. நம்ம வீட்டில் 2 காட்டுப்புறா வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே வந்து வச்சிட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிஜியன் கூட சேர்ந்து குஞ்சு பொரிச்சு அதில் குஞ்சு கலரை பார்த்தீங்களா, இந்த நிற்கிது பாருங்க. இவர் தான் இங்கே வருவார் பாருங்க, இருக்குதா அங்கே நிற்கும். அதுதான் அது நல்லா இருக்கும், கலர் வந்து நல்லா இருக்கு. இது அது அம்மா மாதிரியே வந்திருக்கு. ஆனால் என்ன ஒன்று நல்ல கலர் வரல பார்த்துங்க. காட்டுப்புறாவோட சிக்கு தான் இது. நம்ம வீட்டு புறாவாயிடுச்சு இப்போ. இதோட அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் நல்ல எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் செட் ஆகிட்டாரு. அதனால வந்து நல்லா இருக்கு. பிரீட்லாம் பண்ணது நல்லா சூப்பராகவே இருக்கு. இதுவும் முஸ்கியோட சிக்கு தான், ஆனால் கிராஸில் வந்துருச்சு. அதே மாதிரி முஸ்கி சிக்கு பொரிச்சிச்சு. ரெண்டுமே ஃபீமேலு, ரெண்டுமே ஃபீமேலாக போயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியல. ஏதாச்சும் புறாக்கள் தேவைப்பட்டாலுமே என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நிறைய புறாக்களை வந்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்க. டவர் கிடைக்கலையா? கிடைக்கலன்னு தான் எனக்கும் தெரியுதே, நெட்வொர்க் இஷ்யூஸ். அப்படியே பார்த்து மொதினா சிங்கிள் மேல் இருக்குது. ஏதாச்சும் ஃபீமேல் இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேயா? தீனி கேட்டு எல்லாம் நிற்கிறாங்க. அரிசி போட்டால் தின்ன மாட்றாங்க. பொட்டுக்கடலை கொடு, இந்த மாதிரி தான். அம்மா கொஞ்ச நேரம் அரிசி வச்சிருவாம்மா. எல்லா டைமும் பொட்டுக்கடலையே கொடுத்துட்டு இருக்கக்கூடாதுல்ல, பட்ஜெட்டு தாங்காது. பாருங்க எங்கே ஓடுறான் பாருங்க, ஓடுறா பொண்ணு அவ. பாருங்க ஒருத்தர் காலை போட்டு சுரண்டிட்டு இருக்கிறா பாருங்க.
வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே விட்டோன்னா ஓடிடுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. இங்க பாருங்க, வீட்டுக்குள்ளே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. போட்டு நல்லா ஆட்டி ஆட்டி வீடியோ எடுத்து போடுறோம் வேற. அரிசி அதிகமாக போட்டாலே பிரச்சனை, கோழி வந்துடும். கோழி வந்துச்சுன்னா புறாவை போட்டு கொட்டும். பொட்டையெல்லாம் எப்படி இருக்குது? தரமாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெத்துக்கால் பொட்டை இதெல்லாம் மணி அண்ணன் கொடுத்தது தான். மணி அண்ணன்ட்டேருந்து ரொம்ப லோ பட்ஜெட்டு தான், அதிகமாகலாம் கிடையாது. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வாங்கினேன் இந்த வெத்துக்கால் பொட்டைங்கள்லாம். ஒரு சில பொட்டை நமக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாரு. அந்த பொட்டையும் காட்டுறேன் இருங்க. அவர்கிட்ட கம்மியாகவும் வாங்கலாம், நல்ல குவாலிட்டியான கோழிகளையும் வாங்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. சீத்தா பொட்டை நல்லா சரியான பொட்டை. இவர் தான் மேலு. இவருக்கு ஃபீமேல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ரெடி பண்ணி கொடுங்க. யாருக்கிட்ட ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஓகே தான், ரெடி பண்ணி கொடுங்க. ஓகேயா? லைவை பார்க்குறவங்க பாருங்கள். ஓமர் என்கிட்ட 2 மேல் இருக்குது. ஃபீமேல் வேணும். அதே மாதிரி இந்த மொதினாவுக்கு ஃபீமேல் வேணும். இந்த கருணைக்கெல்லாம் பேரே இருக்குது, பட் ஆனால் அது பேர் கூட சேர்ந்து நிற்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? அது மேலே விட்டுட்டு ஃபீமேலு வேறு எது கூட போய் நிற்கிது. பாருங்க, சூப்பரானது. நம்ம பையன் ஒருத்தன் கொடுத்தான் இந்த இதை புறாவை வாங்கி விட்டு அன்னைக்கு சரியான பறவை அடி. ஆனால் இப்போது சாதா புறா கூட சேர்ந்துக்கிட்டு பறக்க மாட்டேங்குது. நான் சொல்லியிருந்தேன்ல காட்டு புறான்னு சொல்லிட்டு, பாருங்க இவங்க தான் நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடி போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்லேயே குஞ்சு பொரிச்சுக்கிட்டு புள்ளையும் குட்டியுமா சந்தோஷமா வாழ்றாங்க. இவர் கூட இன்னொருத்தவங்க வந்தாங்க மேலு. ஆனால் அந்த மேல் வந்து வேற புறா கூடயும் இந்த ஃபீமேல் வந்து வேற புறா கூடயும் ஜோடி சேர்ந்து நம்ம வீட்லயே வளர்ந்துட்டு இருக்குது. தெரியுதா இந்த புறா காட்டு புறா? இதுதான் நம்ம மணியான ஃப்ரீயாக கொடுத்தது. நல்ல பொட்டை, எல்லாமே தரமான பொட்டை. யாருக்காச்சும் வெத்துக்கால் சேவல் பொட்டை ஏதாச்சும் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. புறா சம்மந்தப்பட்ட வேற எதாக இருந்தாலும் சரி, டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. தேவைனாலும் கேளுங்க. புறாக்கள் தேவைப்பட்டாலும் கேளுங்க.
Karthik bro hi. Karaikal Mani pet shop போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய புறாக்கள் லோ பட்ஜெட்டில் இருக்குது. நம்ம அண்ணன் கடை தான், நம்ம கடனே வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு நின்றுக்கிட்டு புறாவோட ரேட்டு 100 ரூபா சேர்த்து சொன்னால் கூட என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து குறைச்சி வாங்கி கொடுக்குறேன். பிரச்சனை இருக்காது. நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், கம்மியாக கண்டிப்பாக லோ ப்ரைஸில் கிடைக்கும். ஓகேயா? கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம புறாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணல, என்ன பண்ணுறது? பார்க்கறது மட்டும்தான். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 பேர்கிட்ட பார்த்துட்டு போயிட்டீங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. கார்த்தி போல் ரவி போல் ஒரு ஆள் இருந்தால் தான் நம்ம சேனல் நல்லபடியாக ஓடும்னு நினைக்கிறேன். ப்ரோ உங்கள் 2 பேருக்கும் ரொம்ப நன்றி ப்ரோ. ஓ கோழி எடுத்துட்டு போயிடுச்சுமா.
போட்டு இங்கே மனுஷன் மேலே கடிக்கும்.
லைவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் இதுக்கு எது எது பேரு, எந்தெந்த பேர்லாம் பிரிஞ்சு இருக்குதோ, இந்த பாருங்க, இந்த முஸ்கியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் பேராக முஸ்கிக்கு முஸ்கியை பேர் போட போகிறேன். நம்மகிட்ட முஸ்கி 3 பேர் 4 பேர்கிட்ட கிடக்கு, கருப்பு கலரில் மட்டுமே. பட் ஆனால் அதுக்கெல்லாம் பேர் ஒழுங்காக இல்லை. அதனால் பேர் பேராக எல்லாத்தையுமே வந்து சேர்க்க போகிறேன். பேர் பேராக சேர்த்து தான் இதுக்கப்புறம் நல்லபடியாக ப்ரீட் பண்ண போகிறேன். பாருங்க, அவன் பொட்டுக்களை கேட்டு நான் நம்ம காலை நோண்டுறான் நோண்டுறா பொம்பளை பழைய புறானா இவ. 2 வருஷமாக இருக்கிறான் நம்மகிட்ட. 2 வருஷமாக இருக்கிறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு மழை, இடி, புயல் இது எல்லாத்தையுமே தாண்டி தான் வராங்க. சளி பிரச்சனை, சுக்கா பிரச்சனை எல்லாத்தையுமே தாண்டி நம்மக்கிட்ட வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதில் தான் வந்துட்டு இவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சாக்லேட்டு, இந்த சப்ஜா, அந்த ஒயிட்டில் புள்ளி இதா வந்திருக்காங்க பாருங்க இவங்க, இந்த காட்டுப்புறா இவங்களும் சரி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காங்க. இதோட ஜோடி நம்மக்கிட்ட வரும்போது கொண்டையாக இருந்துச்சு. இப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் ஆள் வந்தாருன்னா வீடியோவில் காட்டுவேன்.
நிறைய பேர் வீடியோ போட சொல்லி, வீடியோ போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சேல் வீடியோலாம் ரெகுலராக வரும். நிறைய பேர் கொடுக்குறாங்க, என்னால் தான் போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு தெரியட்டும் நம்ம சேனல் இருக்கிறது. இன்னும் நிறையா சொல்லலாம். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோவையும் நான் போடுறேன் இதுக்கப்புறம். ஓகேயா? சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, இதுக்கப்புறம் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் பரங்கிப்பேட்டை அப்படின்ற ஏரியா, சிதம்பரம் பக்கம். கண்டிப்பாக ப்ரோ, எந்த நோய் வந்தாலும் மெடிசன் பேர் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே மெடிசன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? எல்லாத்துக்கும் மெடிசன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சளிக்காக இருக்கட்டும், மற்றபடி எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுத்துக்குமே நான் எனக்கு தெரியாத கூட கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒரு கோழிக்கு பிரச்சனை, அதை கூட நம்ம கேட்டு க்யூர் பண்ணி அந்த கோழி வந்து நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி நிறைய புறா பாருங்கள். இந்த புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாவுற கண்டிஷனில் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க்யூர் பண்ணோம். ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா, அது ரொம்ப சாவுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் க்யூர் பண்ணேன். இன்னொரு கரணை ஒன்று, அதெல்லாம் செத்துருச்சுன்னு நினச்சேன். அந்த சுச்சுவேஷன்லேயும் நான் வந்துட்டு அதுக்கு ஃபுட்டு, அதுக்கப்புறம் டேப்லெட்டு, இது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக கொடுத்து க்யூர் பண்ணேன். ஏன்னா நான் இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்ததால் நான் க்யூர் பண்ணேன். அம்மாக்கிட்டேயுமே சரி நான் சொல்லியிருக்கேன், இதை இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த புறாலாம் பாருங்கள், ரொம்ப பழைய புறா என்கிட்ட. என் தம்பி எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தான் அந்த புறாவை, பெண் புறா. அந்த புறாவை க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பாருங்க, இந்த புறாவும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அதோட ஜோடி தான் அது. ரெண்டுத்துக்குமே ஒரே டைமில் வந்து பிரச்சனை வந்துருச்சு. க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க்யூர் பண்ணேன். இப்போ நல்லா இருக்கு. நிறைய புறாக்கள் இறந்து போச்சு. இருந்தாலும் நிறைய புறாக்களை காப்பாற்றி வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 புறா கிட்ட இருக்கும். 80 இருக்குமா 100 இருக்குமா? 80 இருக்கும்.
ஏன்னா இதையும் இதையும் மேயுதா?
வெளியில் இருக்கிறதே ஒரு 50 இருக்குமா? நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாருக்காச்சும் வெத்துக்கால் சேவை வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. வெத்துக்கால் சேவை நம்மக்கிட்ட இப்போ கையில் இருக்குது, நல்ல சேவையே இருக்குது. தொடர்பு கொள்ளுங்க. நல்லா ஹைட்டில் நல்லா இருக்குது. வெத்துக்கால் பொட்டையும் இருக்குது. நல்ல லைனேஜில் எடுத்து செட் பண்ண நினச்சிங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஓகேயா? புறாக்கள் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. புறாக்கள் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. ஓகேயா? எதுவாக இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். ஓகேயா? லைவை இதை முடிச்சுப்போம். இதே மாதிரி நிறைய வீடியோவை ரெகுலராக போடுவோம் நம்ம. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நல்ல புறாக்களோட, நல்ல நீங்கள் வந்து எதிர்பார்த்து வாங்குற மாதிரி ஒரு புறாக்களோட நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேயா? Thank you for வாட்சிங். பாய்.